குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம். திதி இன்று அதிகாலை இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்ராடம். நாம யோகம் காலை ஏழு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை வியாதிபாதம், பின்பு வரியான். கரணம் பிற்பகல் ஒரு மணி பனிரெண்டு மணி நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பத்து முப்பதுல இருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் ரோகிணி மிருகசீரிஷத்துக்கு சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கு. கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவான் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சந்திர பகவான், மகரத்தில் சுக்கிர பகவானும் அங்காரக பகவான். இன்று இரவு எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடத்துக்கு சந்திர பகவான் மகர ராசிக்குள் பிரவேசம். அதாவது எட்டரை மணியில இருந்து மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். அது வரைக்கும் ரிஷப ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கு. சரி, இன்னைக்கு ஏகாதசி புதன்கிழமை இரண்டும் இணைந்து வருது. புதன்னா மகாவிஷ்ணுனுடைய ஒரு நாள். இன்றைய தினம் ஏகாதசியா இருக்கிறதுனால மகாவிஷ்ணுவை இன்னைக்கு வணங்குங்க. அதாவது பெருமாள் வழிபாடு இன்னைக்கு மிக சிறந்த வழிபாடு. ஏகாதசி விரதம் இருந்தால் அது அவ்வளோ ஒரு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை நடக்கக்கூடியது. பெருமாளுடைய ஒரு நாள் இல்லையா புதன்கிழமை அப்படின்னு சொல்லும்போது. அப்போ மகாலட்சுமி மகாவிஷ்ணு அது ஏகாதசி நாள்ல வணங்கும் போது உங்களுக்கு அற்புதமா இருக்கும். சில பேர் விரதம் இருப்பாங்க ஏகாதசி அன்னைக்கு, வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்க்காம விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க.
இது எதுக்கு அப்படின்னா பொருளாதார நிலை ஏற்றம் இருக்கும், அதே மாதிரி செய்த பாவங்கள் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் தான் இன்னைக்கு. முடிந்த அளவுக்கு விரதம் இருந்து பாருங்க. முடியாதவர்கள் வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு போங்க. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்பில்லு மட்டும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். சரி, இன்னைக்கு ஒரு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஞாபக சக்தி பெருக. ஏன்னா இப்ப டென்த்து பிளஸ் டூ எக்ஸாமு, அதனால ஞாபக சக்தி பெருகிறதுக்கு என்ன செய்யணும்னா, தயிர்ல சர்க்கரையை கலந்து தினமும் ஒரு டீஸ்பூன் கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு ஞாபக சக்தி பெருகிக்கிட்டே வரும். அதே போல கணவன் மனைவி சண்டை, எப்ப பாரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சண்டை நடந்துகிட்டே இருக்கும், பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா, ரெண்டு பேருமே, அதாவது வசதி இருக்கிறவங்க வெள்ளியில அண்ணா கயிறு கட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா சிகப்பு அண்ணா கயிறு, சிகப்பு கலர்ல அண்ணா கயிறு இடுப்புல கட்டிக்கோங்க. அந்த கொஞ்சம் சண்டை சச்சரவுகள்லாம் குறையும். இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு செலவில்லாத பரிகாரங்கள் தான். அதனால இது செய்யும் போது உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நம்ம தானங்கள் செய்வோம். நிறைய பேர் தானம் செய்வாங்க. அந்த தானம் செய்யும் போது திருமணமாகாத பெண்கள் தானம் செய்தால் அந்த தானத்தினுடைய பலன் கிடைக்குமான நிச்சயமா கிடைக்காது. திருமணமாகி தம்பதி சமேதராய் தானம் செய்தால் மட்டும்தான் பெண்களுக்கு தானத்தின் பலன் கிடைக்கும். இல்லைன்னா அது வந்து வேஸ்ட்டு தான். அதை விட அந்த தானம் செய்கின்ற ஒரு விஷயத்தை என்ன செய்யணும்னா, பகவானுக்கு அபிஷேகம் செய்து பலனை பெறலாம். சரிங்களா? அது மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் நம்ம திருவாதிரை வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம் இருபத்தி இரண்டாவது நட்சத்திரமாக வர்றதுனால உங்களுடைய தடைகள் எல்லாம், அஸ்வினினா எது? கேதுன்னு அர்த்தம். அஸ்வினி வந்து கேது, கேதுனாலே தடை தானே. கேது அப்படின்னாலே தடை செய்யக்கூடியது தான். சரி, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சந்திர பகவான், மகரத்தில் சுக்கிர பகவானும் அங்காரக பகவானும். இன்று இரவு எட்டு மணி இருபத்தி எட்டு நிமிடத்துக்கு சந்திர பகவான் மகர ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். சரி, இப்போ புனர்பூசம் அஸ்வினி. அஸ்வினி என்பது கேதுனுடைய ஒரு சாரம். இது என்னன்னா நிறைய விஷயத்தில் தடையை செய்யும். கேது பகவான் எப்பொழுதுமே தடை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப இந்த தடை கிரகத்துக்கு எந்த கோவிலுக்கு சென்றால் நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாய காத்த பெருமாள். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு அருகில் பெருமாள் குளம் அப்படின்ற ஊர்ல இந்த பெருமாள் இருக்காரு. அங்கு சென்று புனர்பூசம் என்பது குருனுடைய நட்சத்திரம். குரு தசை எத்தனை வருடம் பார்த்தீங்கன்னா பதினாறு வருடம். அஸ்வினி அப்படின்றது கேது ஏழு வருடம். பதினாறும் ஏழும் எவ்வளோ வருது? இருபத்தி மூணு வருது. அப்போ இருபத்தி மூணு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் தடைகளெல்லாம் விலகி நன்மை நடக்கின்ற சேமமா இருக்கும் எல்லாமே. இந்த தீபத்தை ஏத்திட்டு வரும்போது வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஆறு மாசத்துக்கு ஒரு முறையோ எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கோ அந்த நேரம் போயிட்டு, அதுவும் இந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு மட்டும்தான் போய் தீபத்தை ஏற்றணும். மீண்டும் ஒரு முறை சொல்ற, மாய காத்த பெருமாள். அந்த பெருமாள் கோயில் எங்க இருக்குன்னா திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள பெருமாள் குளம் அப்படின்ற ஊர் இருக்கு. அந்த ஊர்ல போயிட்டு இந்த தீபத்தை ஏத்திட்டு வாங்க. பசுனை போட்டு தான் ஏத்தணும். உங்களுக்கு எந்த தடை இருந்தாலும் விலகி நன்மைகள் நடக்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, மனதளவில் புதிய பாதைகள்லாம் உங்களுக்கு புலப்படுகின்ற ஒரு தருணம். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். எதிலும் ஒரு தனி தன்மையோடு செயல்படுவீங்க. வியாபாரத்தில் இட மாற்றங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அந்த மாதிரி ஒரு எண்ணங்களும் மேம்படும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயன் ஆறாமன் அதிர்ஷ்டம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர் உங்கள் ஆசைகள்லாம் நிறைவேறும். பரணி நட்சத்திரக்காரர் மகிழ்ச்சியான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரம் தனித்தன்மையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எட்டரை மணி இரவு எட்டரை மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அதனால கவனமா இருங்க. வியாபாரம் சார்ந்த பணியில வேகத்தை காட்டாதீங்க. விவேகத்தோடு புத்திசாலித்தனத்தோடு இன்னைக்கு பயன்படுத்துங்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்க வாழ்க்கை துணைவர், அதாவது பெண்களா இருந்தால் கணவன், ஆண்களா இருந்தால் மனைவி, அதனுடைய வழியில உடன் பிறப்புகளால் சகோதர வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். முயற்சியில இருந்து வந்த தடைகள்லாம் விலகும். வரவுக்கு ஏத்த ஒரு செலவும் இன்னைக்கு ஏற்படும். ஒரு சில விஷயத்தில் நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் குறையும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கு. வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட இரண்டாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். ரோகிணி நட்சத்திர தடைகளெல்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, புதிய இடங்களுக்கு சென்றுவதற்கான சிந்தனைகள் மேம்படும். மனசுல ஒரு சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. கவனமா இருங்க. நீங்க கொண்டு செல்லக்கூடிய பொருட்களை கவனத்தோட வச்சுக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சுபகாரியம் சார்ந்த செயல்பாட்டுல சிந்தித்து செயல்படுங்கள். குடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயத்துல பொறுமை தேவை. இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் கவனத்தோடு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதுவும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்க கவனம் தேவை. புனர்பூச நட்சத்திரக்கா பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். படிப்புல முன்னேற்றம் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வருமான வாய்ப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் சிக்கல்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி உண்டாகும். பூசம் நட்சத்திரக்கா ஆதரவான ஒரு நாளாக இருக்க. ஆயில்யம் நட்சத்திர புதிய வாய்ப்புகள்லாம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு எதிர்பாராத சில தன வரவு ஏற்படும். அரசு சார்ந்த பணியில அனுகூலம் ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் விலகும். வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறையெல்லாம் பிறக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. இன்றைய நாள் பகை, அதே சமயத்துல எதிர்ப்புகள் இதெல்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு ஏற்படும். பூரம் நட்சத்திர பிரச்சனைகள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களின் மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களை, வரவுக்கு ஏற்ப செலவுகள் இருக்கும். அரசு சார்ந்த செயல்பாட்டுல பொறுமை தேவை. தொழில் சம்பந்தமான பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உங்களுடைய அறிவு திறன், புத்திசாலித்தனம் அதெல்லாம் அது மாதிரி செயல்பட்டு உங்களுடைய எதை நினைக்கிறீங்களோ அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். வருமானத்தை உயர்த்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்க இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தினர் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர் பொறுமை தேவை. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். தன வரவுல மந்தமான சூழல் ஏற்படும். சுபகாரியத்துல தடை தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு தன்மை. புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் கைகூடி வரும். உறவினர்கள் ஆதரவு கிடைக்கும். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறைகின்ற வாய்ப்பு. குடுக்கல் வாங்கல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் கவலைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடி வரும். விசாகம் நட்சத்திர பிரச்சனைகள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மனம் மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு. உயரதிகாரியின் நட்பு கிடைக்கும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறையால் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். இன்றைய நாள் மனதளவில் ஒரு தன்னம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்துல அரசு ரீதியான உங்களுக்கு ஏதாவது பணம் வர வேண்டியது இருந்தால் முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சகோதர வழியிலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையும். அனுஷ நட்சத்திரம் முதலீடுகள் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நண்பர்களிடையே இருந்து வந்த மன கசப்புகள்லாம் விலகும். தோற்றத்துல ஒரு பொலிவு இன்னைக்கு இருக்கும், ஒரு தேஜஸ் அது மாதிரி இருக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். மனதில் நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் ஏற்படும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர் மனக்கசப்புகளா விலகும். பூராடம் நட்சத்திரம் நல்ல முடிவு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். இனம் புரியாத சில கவலைகள் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். பல வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல் அமையும். பங்குதாரர் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்றைய நாள் முயற்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திர சிந்தனைகள் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர் அனுசரித்து செல்லுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கூட்டாளிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். சுபகாரியம் சார்ந்த விஷயத்துல பொறுமை தேவை. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். திட்டமிட்ட வேலையில ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில தன வரவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஜெயிப்பது நிச்சயம். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர் ஒத்துழைப்பு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர் நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உத்தியோகத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். சுபகாரியங்களை இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகும். ஆடம்பர பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். கால்நடை துறையில் ஆதாயம் ஏற்படும். தன வரவுகளால் சேமிப்புகள் மேம்படுகின்ற ஒரு நாள். நண்பர்களின் வருகை உண்டாகும். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாமின் அதிர்ஷ்டம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.